என்னோட பெயர் அஃப்ரின். இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி என்னோட பெயர் காயத்ரி. இப்போது நான் இங்கே என்ன பேச போகிறேன்னா, சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நமக்கு தேவையான ஒரு விஷயம், வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். இது முஸ்லீம்ஸ்களுக்கு தான் தேவை, ஹிந்துக்களுக்கு தான் தேவை, கிறிஸ்டியனுக்கு தான் தேவை அப்படி கிடையாது. மனிதர்கள் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் இல்லாதனால தான் மனிதன் வந்து தன்னை தானே அழிச்சுக்கிற வரைக்கும் போகிறான். அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால் மன அமைதி. இந்த மன அமைதிங்கிற ஒரு விஷயம் இல்லாததுனால தான் ஒரு மனுஷன் சூசைட் பண்ணுற வரைக்கும் கூட போயிடுறான். அந்த மன அமைதினா என்ன? அந்த மன அமைதி நமக்கு எங்கே கிடைக்கிது? அந்த மன அமைதிங்கிறது ஒரு மனுஷன் வந்து நினச்சிக்கிறான், இப்போ எனக்கு மன அமைதி இல்லை, நான் போய் ஒரு சாங் கேட்டால் எனக்கு மன அமைதி வந்துடும், எனக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் செஞ்சால் மன அமைதி வந்துடும், ஃபோன் யூஸ் பண்ணால் மன அமைதி வந்துடும், விளையாடினா மன அமைதி வந்துரும்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட துறையில் இருக்கவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மன அமைதிங்கிறதே இருக்காது. அப்போ அந்த மன அமைதி நமக்கு எங்கே கிடைக்கும்? யார்கிட்ட இருந்து கிடைக்கும்? ஒரு மன அமைதிக்காக ஒரு மனிதன் ஒரு பிறக்கிறான், ஸ்கூல் போகிறான், காலேஜ் போகிறான், வேலைக்கு போகிறான், திருமணம் ஆகுது, குழந்தை பிறக்குது, திரும்பி அவன் லைஃப் இப்படியே தான் ரொட்டீன் ஆகுது. ஒரு ஸ்கூல் போகிற பிள்ளை வந்து பத்தாவது படிக்கிற பிள்ளை, பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளை ஒரு சூசைட் பண்ணுதுன்னா அதுக்கு காரணம் என்ன? மார்க்கு கம்மியாக வருது. அதை வந்து அந்த பிள்ளை இந்த உலகத்தில் ஃபேஸ் பண்ண முடியல. நான் வந்து மார்க்கு கம்மியாக ஆகிட்டே இல்லை ஃபெயில் ஆகிட்டேன், நான் எப்படி அடுத்து இந்த பூமியில் போய் நிற்பேன், ஏன் என் பேரண்ட்ஸ் முன்னாடி எப்படி போய் நிற்கிறது, எனக்கு பிடிச்ச ஒரு படிப்பு கிடைக்கல. உடனே அந்த பிள்ளைக்கு என்ன ஆகுது? மன அமைதி இல்லாமல் ஒரு டிப்ரெஷன் ஆகி என்ன பண்ணுதுன்னா மரணத்தை தேடி போகுது. நமக்கு பிடிச்சமான ஒரு தொழில் அமையல, குடும்பத்தை சரியாக பார்த்துக்க முடியல, மன உளைச்சல் ஏற்பட்டு அந்த மனிதன் என்ன பண்ணுறான்? ஒரு மரணத்தை தேடி போகிறான். ஒரு பெற்றோர் வந்து குழந்தைகளை சரியாக பார்த்துக்க முடியல, அவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த பிள்ளைகளை விட்டுட்டு மரணத்தை தேடி போகிறாங்க. இது இப்போ இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மன அமைதி. மன அமைதிக்கான காரணம் மரணத்தை தேடிட்டா மன அமைதி வந்துருமா?
மரணங்கிறது ஒரு வாழ்க்கையோட முடிவாயிடுமா? ஆகாது. ஒரு மன அமைதிக்கான காரணம் என்னவா இருக்கணும்? அதை நம்ம எங்க போய் தேடணும்? இப்போ சாதாரணமா ஒரு ஏசியை எடுத்துக்கிட்டோம்னாவே, அந்த ஏசியை புதுசா நம்ம வாங்கி வீட்டில் மாட்டுறோம் அப்படின்னு சொன்னாவே, அந்த ஏசியை ஆப்ரேட் பண்றவன் நமக்கு ஒரு தயாரிச்சவன் நமக்கு அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னா மட்டும்தான் அதை நமக்கு ஆப்ரேட் பண்ண தெரியும். இல்லாட்டினா அதை பத்தி நமக்கு தெரியுமா? தெரியாது. அதே போலதான் இந்த மனிதர்களை படைச்சவன் ஒருத்தன் இருப்பான். அந்த ஒருவனா இருக்கலாம், பழையவனா இருக்கலாம், அதை நம்ம தேடணும், அப்படிதானே? இப்போ அமெரிக்கான்னு ஒரு ஊர், அது எல்லாருக்குமே பெரும்பாலான தெரிஞ்சிருக்கும். அந்த அமெரிக்காங்கிற ஊர்ல சுபஹானல்லாஹ், இப்போ நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வெளியே ஒரு கார் பார்க்கிங் நிறுத்தி கார் பார்க்கிங் கட்டி காரை வா வாங்குறதே நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆனா அந்த அமெரிக்காவில் வீட்டுக்கு ஒரு பார்க்கிங் இருக்கும். என்ன பார்க்கிங்? கார் பார்க்கிங்கா, வண்டி பார்க்கிங்கா? இல்லை, ஃப்ளைட் பார்க்கிங். அப்படிப்பட்ட பணக்கார ஊர் தான் ஏரோ அமெரிக்கா. அப்படிப்பட்ட அமெரிக்காவில் அவன் நினைச்சா என்ன வேணா செய்யலாம். அவன்கிட்ட என்ன காசு இல்லையா, வீடு இல்லையா, என்ன இல்லை, சொத்து இல்லையா, எல்லாமே இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட அமெரிக்கால ஏழு நிமிஷத்துக்கு ஒரு மனுஷன் சூசைட் பண்ணிக்கிறான். ஏன்? அவனால சந்தோஷமா வாழ முடியாதா? அவன் நினைச்சதை அவனால செய்ய முடியாதா? எல்லா விதமான விஷயமும் அவனால செய்ய முடியும். ஆனா ஏழு நிமிஷத்துக்கு ஒரு மனிதன் வந்து சூசைட் பண்ணிக்கிறான். காரணம் என்னன்னு பார்த்தா அவன் கிட்ட மன அமைதி இல்லை. அவன் அதை எங்க தேடி பெறணும்னு பார்த்தா அவனால அதை எங்கேயுமே தேடி வாங்கிக்க முடியல. பணத்தால ஒரு மன அமைதியை வாங்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. அவன் சந்தோஷமா இருக்கணுக்காக பல இடம் போகலாம், செலவு பண்ணி போகலாம். அதையெல்லாம் ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு நாளைக்கு மட்டும்தான். அது முடிஞ்சிட்டு வந்து நம்ம இருந்துட்டோம்னா அவ்வளோதான், போயிடுச்சு. திரும்பியும் அந்த டிப்ரெஸ்ல தான் போவோம் நம்ம. அப்போ அந்த மன அமைதி நமக்கு எங்க கிடைக்குது? பணத்தாலையும் கிடைக்கிறது இல்லை, மனிதர்கள் யாரும் கிடைக்கிறது இல்லை. எங்க போனாலும் ஒரு மன அமைதி நமக்கு கிடைக்கிறது இல்லை. அப்ப அந்த மன அமைதியை தேடி நம்ம எங்க போறோம், எங்க போகணும்? கண்டிப்பா படைத்த இறைவன் ஒருவன் இருப்பான், அப்படிதானே? ஒரு ஏசியை கண்டுபிடிச்சவனாலதான் ஏசியை ஆப்ரேட் பண்ண தெரியும்னு சொன்னா, ஒரு மனிதனை படைத்தவனால மட்டும்தானே அந்த மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். அது எப்படி அந்த படைத்த இறைவனை நம்ம கண்டுபிடிக்கிறது? எல்லாரும் சொல்றாங்க ஒரு இறைவன் தான் வணங்கணும், அந்த ஒரு இறைவன் வந்து நம்மளை படைச்சிருக்கணும் அப்படி சொல்றாங்க. அது ஏன் அந்த ஒரு இறைவன் சொல்றாங்க? அதை நம்ம தேடணும், அப்படிதானே? அந்த தேடல் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறோம், இந்தியால இருக்கிறோம், இல்ல வெளியூர்ல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம்னு போய் பார்த்தா எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியது மனுஷங்க தான். அந்த மனுஷங்களுக்கு ரெண்டு கண்ணு தான் இருக்கும், ஒரு மூக்கு தான் இருக்கும், ஒரு வாய் தான் இருக்கும். இதே வேற ஒரு வெளிநாட்டுல போனா அந்த மனுஷனுக்கு வந்து நாலு காது இருக்குமா? இல்ல நாலு கண்ணு இருக்குமா? இல்ல மூக்கு தான் ரெண்டு இருக்குமா? இருக்காது, அப்படிதானே?
அப்போ எல்லா மனிதர்களுக்கும் இயல்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இரண்டு கண்ணு தான், ஒரு மூக்கு, ஒரு வாய், அவ்வளோதான். அப்போ இரு- இருக்கக்கூடிய எல்லா மனுஷங்களுக்கும் இயல்பான ஒரு விஷயம் ஒண்ணுன்னு சொன்னா, அப்ப ப படைத்த இறைவன் மட்டும் எப்படி பலவா இருக்க முடியும்? அப்படி பல கடவுளா இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? இப்போ வந்து சாதாரண ஒரு ஒரு விஷயம் தயாரிக்கிறோம், ஒரு ப்ராடக்டை வந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து தயாரிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மூணு பேருமே ஒரே மாதிரி தயாரிக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு ஸ்டைலில் தயாரிப்பேன். இப்போ நான் ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் செய்வேன். இதே விஷயத்த வேற ஒருத்தவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது கடவுளுங்கிறது பல கடவுளா இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அந்தந்த கடவுள் அந்தந்த மக்களை விரும்பிய வண்ணம் படைச்சிருக்கலாம் தானே? ஏன் எல்லா மனிதரும் ஒரே மாதிரி இருக்கணும்? ஏன் அந்த கண்ணுங்கிறது ஒரே அமைப்புல இருக்கணும்? உருவங்கள் வேணா வேற, வே- அமைப்புகள் வேணா வேற மாதிரி இருக்கலாமோ தவிர அந்த கண்ணுங்கிறது, அந்த மூக்குங்கிறது, வாய்ங்கிறது, காதுங்கிறது எல்லாமே ஏன் எல்லா மனுஷங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்? இப்ப அகிலங்கள்ல இருக்க எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு படைப்பாளன் ஒருவனா மட்டும்தானே இருக்க முடியும். அதை நம்ம எங்க தேடணும்? எப்படி தேடணும்? மனிதர்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகுதிக்கு ஏற்ப வந்து ஒரு பதவி கிடைக்குது, அப்படிதானே? இருக்கிறதுலே ரொம்ப தாழ்வான பகுதியும் இருக்கு, இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான ஒரு தகுதியும் இருக்கு. அப்படி இருக்கிறச்ச படைத்தவனுக்கும் ஒரு தகுதி இருக்கணும் தானே? இப்ப எல்லா விஷயங்களையும் நம்ம மனுஷங்களை மட்டும் இல்ல, விலங்குகளா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், வானமா இருக்கட்டும், அன்றாட செயல்படக்கூடிய அனைத்து விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் படைச்சிருக்கான்னு சொன்னா அவனுக்கு எப்படிப்பட்ட தகுதி இருக்கணும்? இப்ப நார்மலா நம்ம ஒரு விஷயத்துக்கு வெளியே கிளம்பி போறோம் அப்படி சொன்னா அந்த இடத்துக்கு பத்து மணிக்கு போகணும்னு சொன்னா மனிதர்கள் வரக்கூடிய எல்லாரும் அந்த இடத்துக்கு பத்து மணிக்கு ஷார்ப்பா வந்துருவோமா? வரமாட்டோம். ஒரு மனிதன் முன்னாடியே போவான், ஒருத்தன் பின்னாடி போவான், ஒருத்தன் கரெக்டான டைமுக்கு போவான், ஒருத்தன் அந்த ப- இது ஃபங்க்ஷனே முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட போவான். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய சூழல்ல வானத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா பகலுங்கிறது கரெக்டா அந்த டைமுக்கு வருது, இரவுங்கிறது அந்த டைமுக்கு வருது, சூரியன் வந்து அந்த டைமுக்கு உதிரிக்குது. இத்தனை வருஷ காலங்கள்ல பகலுங்கிறது கொஞ்சம் தள்ளி பத்து மணிக்கு தான்ப்பா விடியவே செய்யுது, பன்னெண்டு மணிக்கு தான் விடியவே செய்யுது, சூரியனுங்கிறது நைட்டு ஆறு மணிக்கு தான் வருதுன்னு யாரா ஒருத்தரால சொல்ல முடியுமா? இந்த ஒரு விஷயத்தை யாரு வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கா? யாரோட நாட்டப்படி இது நடக்குது? இதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கணும். இப்போ வா இப்போ ஒரு வீடவே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு தூண் இல்லாம, ஒரு நாலு தூண் இல்லாம ஒரு வீடை கட்ட முடியுமா? ஒரு நாலு தூண்ல ஒரு தூண் உடஞ்சிருச்சுனாலும் அந்த வீடு என்ன ஆயிடும்? உடஞ்சி கீழே விழுந்துடும், அப்படிதானே? அப்ப இவ்வளோ பிரம்மாண்டமான அந்த வானத்தை தூண் இல்லாம நான் படைச்சிருக்கேன்னு இறைவன் திரு குரான்ல சொல்றான். வானங்களை நீங்கள் கண் எற்றி பாருங்கள், உங்கள் கண்கள் சடவடைந்து திரும்பி கீழே வந்துரும் அப்படின்னு சொல்றான். அப்படி அந்த வானத்தை நம்ம யாராவது சிந்திச்சிருப்போமா? இந்த வானம் இங்க இருந்து இங்க முடியுதுப்பா, இங்க ஸ்டார்ட் ஆகி இங்க முடியுது, யாராவது நினைச்சிருப்போமா? யாராவது அது வந்து சிந்திச்சிருப்போமா?
பூமிங்கிறது இப்படிதான் இருக்கு. அந்த பூமிங்கிறத வந்து உருண்டையா இருக்கணுங்கிற அந்த விஷயத்தை யார் வந்து நிர்ணயிச்சது? அந்த பூமி ஒரு உருண்டையான ஒரு விஷயத்தை தயாரிக்கணும்னு சொன்னா இறைவன் சொல்றான், பூமிங்கிறது உருளையா இருக்குது, அது ஸ்ட்ராங்கா ஒரே இடத்துல இருக்கணுங்கிறதுக்காக மலைகளை நாங்க முளைகளாக நட்டு வைத்தோம்னு சொல்லி இறைவன் சொல்றான். ஒரு மனிதன் பிறப்புல இருந்து இறப்பு வரை இப்படிதான் வாழணுங்கிறது இறைவன் சொல்றான். இதெல்லாம் யாரு சொல்வா? இதெல்லாம் எங்க இருக்கு? இறைவன் சொல்றான், ஓகே, எதுல சொல்றான், எப்படி சொல்றான், இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நமக்கு அந்த மன அமைதி அதுல இருக்குன்னு சொன்னா, இப்போ ஒரு படைத்தவனால மட்டும்தானே ஒரு மனிதனுக்கு என்ன தேவைங்கிறது தெரியும். அப்ப அந்த தேவையுடைய ம மக்கள் வந்து தேவை படைக்கப்பட்ட இறைவனை எப்படி தெரிஞ்சுக்கிறது? படைப்பாளன் வந்து மனிதர்களை படைத்தவன் ஒரு இறைவனா இருக்க முடியுமா? இல்ல மனிதர்கள் படைத்த ஒரு விஷயம் இறைவனா இருக்க முடியுமா? தேவைகள் எதுவுமே இல்லாதவன் ஒரு இறைவனா இருக்க முடியுமா? இல்ல எனக்கும் மனிதர்கள் போல சில தேவைகள் இருக்குன்னு சொல்றவன் இணை இறைவனா இருக்க முடியுமா? இதை நம்ம சிந்திக்க வேணாமா? இதெல்லாம் நம்ம சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு மன அமைதிக்கான ஒரு காரணம் நமக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கறது? படைத்தவனுக்கான தகுதி எங்கன்னு நம்ம தேடுறது? படைத்தவனுக்கான தகுதி எப்படி இருக்கணும்? படைத்தவனா இருக்கக்கூடிய ஒருவனுக்கான தகுதி அவன் ஒருவனா இருந்தா மட்டும்தான் அது வந்து படைத்த இறைவனா இருக்க முடியும். ஏன் ஒருவனா இருக்கணும்? ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி நமக்கு டவுட் வரலாம். இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு நாட்டுல ஒரு ரெண்டு வந்து கைடன்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மக்கள் வந்து கூட்டமா நிற்கும் போது ஒரு கைடன்ஸ் சொல்றாங்க, நீங்க வந்து நான் சொல்ற விஷயத்தை தான் கேட்கணும்னு சொல்றாங்க. அந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்ப இன்னொரு கைடன்ஸ் என்ன சொல்வாங்க, நீங்க ஏன் அவங்க சொல்றதை கேட்குறீங்க, நான் சொல்றதும் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா இந்த மக்கள் என்ன செய்வாங்க, ஓகே இவங்க சொல்றாங்க, இவங்க பின்னாடி போவாங்க. அப்ப திரும்பி இவங்க சொல்வாங்க, இல்ல இல்ல நான் சொல்றதை கேட்கும்போது அந்த ரெண்டு தலைவர்களுக்கு இடையிலையும் பிரச்சனை வரும், அந்த மக்களுக்கு இடையிலும் குழப்பம் வரும். அப்படிதான் அந்த மக்களுக்கும் ஒரு மன அமைதி வராது, அந்த அதிகாரியா இருக்கிற அவங்களுக்கும் என்ன பண்ணாது, ஒரு முறையா அந்த மக்களை வழி நடத்தி கூட்டிட்டு போக முடியாது. சாதாரண இந்த உலகத்திலேயே ஒரு ரெண்டு மனுஷனை வந்து ஒரு அதிகாரியை நியமிக்க முடியாதுன்னு சொன்னா, இந்த வானத்தை பூமியை படைச்சு நம்மளை படைச்சு இந்த பூமியில ஒவ்வொரு விஷயத்தை அழகான முறையில படைத்து விலங்குகளை படைத்து நமக்கு தேவையான எல்லாத்தையும் படைத்தவன் எப்படி பலவாறு இருக்க முடியும்? ஆக்குறக்கு ஒரு இறைவன், அழிக்கிறதுக்கு ஒரு இறைவன் சொல்லி இருந்தா ஆக்குற இறைவன் வந்து மனிதனை உருவாக்கிட்டதே போகணும்னு தான் நினைப்பானோ தவிர அழிக்க நினைக்க மாட்டான். அழிக்கிற இறைவன் என்ன நினைப்பான்? மனுஷனை அழிச்சிட்டே போகணும்னு தான் நினைப்பான். அப்ப அந்த ரெண்டு இறைவனுக்கு இடையில சண்டை வராதா? அப்போ இறைவனுங்கிறவன் எப்படி இருக்கணும், அவனோட தன்மை எப்படி இருக்கும்? இறைவன் ஒருவனா மட்டும்தான் இருக்க முடியும். இதை தான் இறைவன் குரான்ல சொல்றான், இறைவன் ஒருவனே, அவனுக்கு வந்து எந்த ஒரு துணையும் கிடையாது. இறைவனுக்கு துணை இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ ஒரு அடியா ஒரு ஒரு இறைவனுக்கு வந்து மனைவி இருக்கு, குழந்தைகள் இருக்குன்னு சொன்னா சாதாரண ஒரு மனுஷங்களை எடுத்துப்போமே. இப்போ எனக்குமே கல்யாணம் ஆகுது, ஒரு குழந்தை இருக்கு, ஒரு கணவர் இருக்காங்கன்னு சொன்னா என்னோட தேவையும் என்னோட கணவருடைய தேவையும் குழந்தையோட தேவையும் நான் பார்ப்பேனா, இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கவங்களோட தேவையை நான் ஃபர்ஸ்ட் நிவர்த்தி செய்வேனா? நான் எவ்வளோ பெரிய ஒரு அதிகாரியா இருந்தாலுமே என்னோட குடும்பத்தை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். என்னோட குடும்பத்துக்கு போக தான் பிறருக்கு கொடுக்கணுங்கிறத நான் யோசிப்பேன். அப்போ ஒரு இறைவனா இருக்கக்கூடியவனுக்கு தன்னோட குழந்தை இருக்கு, தனக்கு நான் மனைவி இருக்குன்னு சொன்னா அந்த இறைவன் வந்து அந்த குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா, இல்ல நம்மளோட குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா? பார்க்கணும் இல்லையா? அதே போல இறைவன் யாராலையும் பெற்றிருக்க கூடாது. இறைவன் வந்து பெறப்பட்டிருக்கவும் கூடாது, பெற்றெடுத்திருக்கவும் கூடாது. அப்படி இருக்கிறவனால மட்டும்தான் ஒரு இறைவனா இருக்க முடியும். இப்ப நான் வந்து சாதாரணமா எனக்கு ஒரு தேவை இருக்கு, ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசை இருக்கு, நான் குழந்தை பெற்றுக்கிறேன், அந்த குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஆளா ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். இது ஒரு மனுஷனோட இயல்பான ஒரு விஷயம். இறைவன் இப்படிதான் மனிதர்களை படைச்சிருக்கான். இதே ஒரு தேவை ம இறைவனுக்கும் இருக்குன்னு சொன்னா இறைவன் வந்து அதுக்கான இம்பார்ட்டன்ஸை தானே கொடுப்பான். நமக்கான இம்பார்ட்டன்ஸ் எப்படி கிடைக்குங்க? நமக்கு சாதாரணமா பசிக்குது, இறைவனுக்கும் அந்த பசி இருக்கு. நமக்கும் தூக்கம் இருக்கு, இறைவனுக்கும் தூக்கம் இருக்குன்னு சொன்னா நம்ம கண்ணை மூடி தூங்கிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இந்த அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. இறைவன் தூங்கிட்டானா அந்த இடத்துல மனிதர்களுக்கு என்ன நடக்குதுன்னு எப்படி தெரியும்? நம்மளால எப்படி அதை உணர முடியும்? இறைவன் தூங்குற டைமுக்கு நம்மளும் தூக்கம் வருதா? இல்லையே. இறைவனுக்கு ஒரு தூக்கம்னு இருக்கு, நமக்கு ஒரு தூக்கம்னு இருக்கு தானே. அப்ப இறைவன் அந்த டைம்ல தூங்கிட்டா அப்ப அந்த மக்களை பாதுகாக்குறது யாரு? மக்களை மக்களை பாதுகாத்துக்கணுமா அந்த டைம்ல மட்டும்? அப்போ இறைவனுக்கு தூக்கம்ங்கிறது இருக்கக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட தகுதிகள் எல்லாம் யாருக்கு இருக்கணும்? அவன் மட்டும்தானே இறைவனா இருக்க முடியும். இந்த தகுதியெல்லாம் யாருக்கு இருக்கு, எதுல இருக்கு, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இத எப்படி தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? அப்படி தெரிஞ்சுக்கணும்னா அந்த மன இமதி நிம்மதிக்கான ஒரு மருந்து இருக்குன்னு சொன்னா நீங்க எவ்வளோ காசு கோடிக்கணக்கா செலவு பண்ணீங்கனாலும் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலும் அது எல்லாமே ஒரு டெம்பரவரியாக தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்ச நாள் நம்மக்கிட்ட காசு இருக்கிற வரையும் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஓ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு மன நிம்மதி கிடையாது. நீ ஒரு பாட்டு கேளு, அந்த பாட்டு கேட்குற வரையும் ஆ சூப்பர்ப்பா பீஸ்ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் முடிஞ்ச வந்தா திரும்பி உனக்கு பழைய நிலைமை தான் தெரியும். நீ ஒரு விளையாட்டு துறைக்கு போறியா, அது வரைக்கும் தான், அவ்வளோதான். திரும்பி உனக்கு அந்த மன நிம்மதிங்கிறது வராது. ஆனால் மன நிம்மதிங்கிறது எப்படி வரும், யாருக்கு வரும்? மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்க தானே செய்யும். அது எப்படி நீங்கள் வந்து முஸ்லீமாக மாறிட்டீங்கன்னா மன நிம்மதி வந்துருமான்னு சொன்னா வரும். அது எப்படி வரும்னா இறைவன் சொல்றான். இறைவன் சொல்றபடி ஒரு அடியான் எப்ப வாழ்றானோ அப்ப அவனுக்கு மன நிம்மதி வரும்.
அப்படி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன் வந்து முஸ்லிம்ஸ்களாக இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு கவலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அவனுடைய கவலை வந்து சிறிது காலம்ங்கிறது வந்து அவனுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அவனுக்கு அது ஒரு பெருசாக இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவன் இறைவன் சொன்ன ஒரு விஷயத்த அவனுக்கு தெரியுது, அவன் அதை ஃபாலோ பண்ணுறான். அவனுக்கு எப்படி தெரியும் அந்த விஷயம்? இறைவன் தான் சொன்னா இதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? அது நமக்கு எப்படி தெரியணும்னு சொன்னா இறைவன் சொன்னபடி இருக்கக்கூடிய இந்த குரான் நமக்கு தான் வழி காட்டும். இந்த குரானை யார் ஒருவர் படிக்கிறாங்களோ, யார் ஒருவர் தெரிஞ்சுக்கிறாங்களோ அந்த குரான் நமக்கு வழி காட்டும். இது மட்டும்தான் மெடிசனாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி வேணுமா? இது ஒரு மெடிசன், சூப்பரான ஒரு மெடிசன். இந்த மெடிசனை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குதா இல்லையான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதுக்காகவே டெஸ்ட் பண்ணுங்க. இறைவன் ஒருவனா இருக்கணுங்கிறத நீங்கள் யோசிக்க வேண்டாம். நமக்கு மன நிம்மதி வேணுங்கிறதுக்காக நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த குரான் உங்களுக்கு தெரியணும். இந்த குரான்னா என்ன, முஸ்லீம்ஸ்களுக்கு மட்டும்தான் படிக்கணுமா, வேற யாரும் படிக்கக்கூடாது? அப்படி கிடையாது. இது அகிலங்கள் அனைவருக்கும் சொந்தமான ஒரு வேதம், அவ்வளோதான். இது மனுஷன் வந்து ஒருத்தன் பிறந்துட்டான், அவன் பிறந்ததுலேருந்து மரணிக்க போகிறான். இறப்பு எப்படியோ அதே போல் மர மரணம்ங்கிறது ஒரு விஷயம் இருக்கும், பிறப்பும் இருக்கும் மரணமும் இருக்கும். அந்த மரணத்துக்கு இடைப்பட்ட கேப்பில் ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படி வேணாலும் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்துக்கலான்னு இந்த உலகத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மனுஷனுக்கு மனுஷன் கொலை பண்ணி செத்துட்டு எப்போவோ இந்த உலகம் அழிஞ்சு போயிருக்கும். ஆனால் ஒரு மனுஷனா இப்படித்தான் வாழணும், ஒரு மனுஷனா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு நமக்கு எப்படி தெரியணும்னு சொன்னால் இது இந்த குரான்ல இருக்கு. இந்த குரான்ல வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இந்த உலகத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும், நீங்கள் வந்து ரொம்ப துன்பத்தை அனுபவிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த உலகத்திலே நீ சந்தோஷமா இரு, இந்த உலகமும் உனக்கு வேணும். இந்த உலகத்துக்கு அப்புறம் மரணம்னு இருக்கு, அந்த மரணம் தான் நிலையான ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நமக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது, அதுவும் உனக்கு வேணும். அப்படி இந்த உலகத்துல நீ சந்தோஷமா இருன்னு சொல்ற ஒரு வேதம் தான் இது. அந்த உலகத்துல ஆனால் எப்படி சந்தோஷமா இருக்கணும்? தனக்கு உடம்புக்கு தீங்கு தர ஒரு விஷயத்து கூட நீ செஞ்சுட்டு சந்தோஷமா இருன்னு சொல்றது வேதம் கிடையாது. நீ இந்த இந்த மாதிரி இரு, உன் உடலுக்கும் நல்லது, உன்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விதத்துல தான் நம்மளுக்கு இந்த வேதம் இருக்கு. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா இந்த குரானை நீங்க படிங்க. கண்டிப்பா சொல்றேன், நான் உங்களோட ஒரு சகோதரியா நினைச்சு சொல்றேன். இது நான் கண்டிப்பா நானும் வந்து ஒரு ஒரு மாற்று மத சகோதரியா இருந்து தான் நானும் வந்திருக்கேன். எனக்கும் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த கஷ்டத்துல வந்து எனக்கு இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வேற விதமா அணுகுனேன். ஆனால் அதுல எனக்கு எந்த ஒரு மன நிம்மதியும் கிடைக்கல. ஆனா நான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயம் எனக்கு கஷ்டங்கள் வரதா செய்யுது. கஷ்டம் இல்லாத மனுஷன் கண்டிப்பா கிடையாது, கஷ்டம் வரதா செய்யும். ஆனா அந்த கஷ்டத்தை இப்ப என்னால அணுக முடியுது, இப்போ என்னால மன நிம்மதி வரு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட என் அப்பாவுக்கு கூட ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆனால் அந்த ஆக்சிடென்ட் கூட எனக்கு வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தலை. ஏன்னா என்னோட இறைவன் வந்து கண்டிப்பாக இதை சரி செய்வான். அந்த மன நிம்மதின்னு ஒரு விஷயம் எனக்கு இருந்துச்சு. அதே போல் இறைவன் அதை லேசாக்குனான்.
ஸோ நமக்கு வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு கைடன்ஸ் எங்கே கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த குரானில் தான் இருக்குது. இந்த குரான் கண்டிப்பாக மனுஷங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இதில் ஒரு மன அமைதி மட்டும் இல்லை, ஒரு மனுஷன் ப்ராப்பராக நல்ல ஒரு மனுஷனாக வாழ்கிறதுக்கான தகுதி எல்லாமே இந்த குரானில் இருக்குது. உங்களுக்கு இந்த குரான் வேணும், நீங்கள் ஒரு மாற்று மத சகோதரி, இந்த குரான் வேணும், நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தருவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் படித்து பாருங்கள். இறைவன் ஒருவனாக தானே இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படி ஒரு நோக்கத்தில் கூட நீங்கள் படிக்க வேணாம். இவங்க இவ்வளோ சொல்கிறாங்களே, ஒரு மன அமைதி இருக்குது சொல்கிறாங்க, அப்படி என்ன இருக்குது இந்த குரானில், ஏன் எல்லாரும் இந்த குரானில் இருக்கு இருக்கு சொல்கிறாங்க, அப்படி ஒரு நோக்கத்தில் கூட நீங்கள் படித்து பார்க்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பிழை கண்டிப்பாக இதில் நம்ம கண்டுபிடிச்சு காட்டணுங்கிற நோக்கத்தில் கூட நீங்கள் படிங்க. ஏன்னா எவ்வளோ பேர் இதில் கண்டிப்பாக ஒரு பிழையவாது நான் கண்டுபிடிச்சி காட்டுவேன்னு சொல்லி படித்தவங்க எவ்வளவோ பெரிய பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இறைவனுக்கே எல்லா புகழும். கண்டிப்பாக நீங்களும் இந்த குரானை படித்து பாருங்கள், இறைவன் உங்களுக்கும் மன அமைதி தருவான் கண்டிப்பாக என்று கூறி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.